பத்து நிமிஷம் உட்காரு. வாங்க வாங்க சொல்லு வாங்க. யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய அருள்மழையிலே நனைந்திருக்கக்கூடிய எமது அன்பான பக்த பெருமக்களே, இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலிலே வந்து பகவானை பணிந்து பகவானுக்கு சேவைகள் செய்து பகவானுடைய நாமத்தை பாடுவதாலே உங்களுக்கு பலன் கிடைத்திருக்கிறதா, பலன் கிடைக்குமா என்கிறதுக்கு நாம உத்தரவாதம் இல்லை. பலன் கிடைச்சிருக்கா, பலன் கிடைக்கலையா, பலன் கிடைக்குமா அப்படிங்கிறது நாம உத்தரவாதம் இல்லை. கிடைச்சிருக்கு கிடைக்கலங்கிறது ரெண்டாவது. ஆனா இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலினுடைய மெயின் தாட், ஓவரால் நம்முடைய எண்ணம் என்னன்னா, பலன் கிடைக்கிறது கிடைக்காததெல்லாம் அல்ப விஷயம். ஞானம் கிடைக்குதா? பகவான் யோகி ராம்சுரத்குமாரரை வழிபட்டதாலே நான் ஞான ஞானம் அடைந்திருக்கிறேனா என்கிறதான் நாம பார்க்கிறோம். ஞானம் எப்படி கிடைக்கும்? நாம ஒவ்வொருத்தரும் இந்த கலியுகத்திலே பகவான் நமக்கு வழிகாட்டியபடி நாம ஜபத்தை சொல்வதும், நாமத்தை விடாமல் சுவாசிப்பதும், அவருடைய திருவடிகளுக்கு சேவைகள் செய்வதும் நாம பலன் பெறுவதற்காக அல்ல, வெறும் பலன் பெறுவதற்காக அல்ல. இந்த மாய உலகிலே வெறும் மாயையை கேட்டு மாயையை நம்பி நாம இருக்கிறதுக்காக அல்ல. அப்ப எதை அடைவதற்காக? ஞானம் அடைவதற்காக. அந்த ஞானம் எப்படி இருக்கும்? இந்த ஞானம் எப்படி இருக்கும்? ராமாயணத்துல சீதையை தேடி ஆஞ்சநேயர் போறார் போனார்ல, போயிட்டு இலங்கைக்கு போய் எல்லாம் பார்த்துட்டு ராமன் கிட்ட வர்றார். ஆஞ்சநேயர் உங்களுக்கே தெரியும், ஆஞ்சநேயர் எவ்வளவு பெரிய ராம பக்தியில் ஊர்னவர், ராம நாமத்தை எப்படி சொன்னவர். அந்த ராம நாமத்தையே சொன்னதால ஆஞ்சநேயருக்கு எப்படி ஞானம் வந்திருக்குன்னு நீங்க பார்க்கணும். ராமன் கிட்ட வராரு. ராமன் ஏற்கனவே நான்கு திசைகளுக்கும் போன வானர சேனைகளை எதிர்பார்த்து இருக்கிறார். எவனாவது ஒருத்தன் வந்து சீதையை கண்டேன்னு சொல்லிட மாட்டானா, சீதையை பார்த்தாச்சுன்னு சொல்லிட மாட்டானா, சீதையை கண்டுபிடிச்சான்னு சொல்லிட மாட்டானான்னு தவிச்சிட்டு இருக்கிறார். மூன்று திசைகள்லையும் போன வந்து சீதையை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டான். ஆஞ்சநேயர் வருகைக்காக ராமர் காத்திருக்கிறார்.
ஆஞ்சநேயர் ராமர் கிட்ட வரார். ராமர் ஆவலோட காத்திருக்கிறார். இப்ப ஆஞ்சநேயர் என்ன சொல்ல போறான்? இப்ப பாரு, ஆஞ்சநேயர் ராம நாமத்தையே சொன்னதால அவர் எவ்வளவு ஞானம் அடைஞ்சிருக்கார் பாரு. ஆஞ்சநேயர் இப்படி நடந்து போறாரு, ராமன் நிக்கிறார், ராமன் கிட்ட போறார், சொல்ல போறார். ஆஞ்சநேயர் இந்த கணத்துக்குள்ளே ஒரு சில வினாடிகளுக்குள்ள அவர் சிந்திக்கிறார். இப்ப நான் ராமன் கிட்ட எப்படி பேச்ச தொடங்குறது, எப்படி தொடங்குறது? ராமா நான் போனனா அப்படியே கடலுக்கு மேல பறந்து போனனா அப்படின்னு தொடங்குறதா? தொடங்கினா ராமன் என்ன கேட்பாரு, சரி பறந்து போன என்ன ஆச்சு அப்படி கேட்பாரு. அடுத்தது நீ பறந்து போன நடந்து போன இப்ப என்ன ஆச்சு அடுத்தது அது கேட்பாரு. ராமா நான் கடலுக்கு மேல போனேன்னா அங்க ஒரு தீவு மாதிரி ஒரு நாடு இருந்ததான்னு கேட்டா அவர் என்ன, அது எந்த நாடு அடுத்து கேட்பாரு. இல்ல நான் இலங்கைக்கே போனேனா ராமான்னு கேட்டா இலங்கையில என்னாச்சு அங்க யாரு இருக்கா கேட்பார். சரி இலங்கைக்கு போனேன் அங்க போய் சீதாவை பார்த்தேன்னு சொன்னா சீதாவை பார்த்தே அவன் எப்படி இருக்கா என்னன்னு கேட்பார். இவ்வளவுத்துக்கு நம்ம நேரம் விடுறதா ராமன் கிட்ட? இவ்வளவுக்கு ராமன் பொறுமையா கேட்கணுமா? என்னுடைய பிரபு இவ்வளவு அவர் பொறுமையா கேட்பாரா? அப்போ ராம நாமத்திலே திளைத்த ஆஞ்சநேயர் ஒரு முடிவு பண்றார். இல்ல, ஒரே வார்த்தையில ராமன் சொல்லணும், ஒரே வார்த்தையில ராமனை சந்தோஷப்படுத்தணும். அப்ப என்ன சொன்னாரு?
கண்டேன் சீதையை.
ஒரே வார்த்தை, கண்டேன் சீதைன்ட்டார். ராமனுக்கு அதுக்கு மேல என்ன சந்தோஷம்? ராமன் மகிழ்ந்துட்டார், ராமன் மகிழ்ந்துட்டார். ஒரே வார்த்தை, கண்டேன் சீதை, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு மேட்ரு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்குள்ள நான் பறந்தனா நடந்தனா பார்த்தனா எல்லாம் மேட்ரே இல்லை, கண்டேன் சீதை. அப்போ ஞானம் அடையணும் இந்த உலகத்துல. நாம ஞானம் அடையிறதா பெரிய விஷயம். சீதைய ராவணன் தூக்கிட்டு போயிட்டான், கானகத்துல வச்சிருக்கான் பாதுகாப்பா, அரக்கிகளை புடை சூழ கானகத்துல வச்சிருக்கான். சீதை எப்படி இருந்தா? சீதை பத்து மாதங்களுக்கு மேலாக சுமார் ஒரு ஆண்டு காலமாக அங்க எப்படி இருந்தா? மர உரி தரித்திருந்தா. மர உரி, மர உரின்னா மரப்பட்டைகளாலான உடைகளை அணிந்து அங்கே இருந்தா. ராமனை பிரிந்ததால சீதை நல்ல மூணு வேளைக்கு மூக்கு பிடிக்க திங்கிறதோ, அப்பப்ப இந்த மாதிரி பிஸ்கட் டீ எல்லாம் குடிக்கிறதோ, அப்பப்ப சுண்டல் பயரெல்லாம் வச்சு கொண்டு அந்த ராவணனுக்கு அரண்மனையில இருந்து கொடுத்து அதை தின்னுக்கிட்டு இருக்கிறதோ, வேளா வேலைக்கு குளிச்சு துணி மாத்துறதோ, தலைக்கு பூ வச்சுக்கிறதோ, அலங்காரம் பண்ணிக்கிறதோ இல்லை. மர உரியை தரித்திருக்கிறாள். ஏன் மர உரியை தரித்திருந்தா? உங்களை போல பட்டு சில்கு காஞ்சிபுரம் இதெல்லாம் உடுத்திருந்தா அது மேனியை தீண்டும் போது ராமனை தேடும். அதனால மர உரிகளை தரித்திருந்தால் அது துன்புறுத்தும். நீங்க சாதாரணமா தூங்குறதுக்கு என்ன போல கழுத்து நிறைய ருத்ராட்சத்தை அள்ளி போட்டு தூங்கினா தூங்க முடியாது, உங்களால தூங்க முடியாது.
அப்போ மர உரிகளை தரித்ததுனாலே சீதை ராமனை தேடுறது அப்படிதான். அந்த உடம்பு சீதை தேடுவா, சீதையினுடைய உடம்பு ராமனை தேடுவதை தடுக்குமேங்கிறதுக்காக மர உரிகளை தரித்து குளிக்காம, ஸ்நானம் பண்ணாம, அலங்காரம் பண்ணி கொள்ளாம, வேளா வேலைக்கு உண்ணாம தவ வாழ்க்கையில் இருந்தாள் சீதா. சரி, இப்போ ராவண யுத்தம் முடிஞ்சது, ராவணனுடைய உயிர் பிரிஞ்சாச்சு, ராமன் ஜெயிச்சாச்சு. நம்ம தமிழ் சினிமாவை போல உடனே ஹீரோ ஓடி போய் ஹீரோயின் எங்க இருக்கா அப்படின்னா பாட்டோம் இல்ல, ஹீரோயின் வந்து அப்படி ஸ்லோ மோஷன்ல அப்படி ஓடி வந்தா பாப்பா பார்க்க மாட்டான். ராமன் சொன்னார், சீதையை அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொன்னார். அப்போ ராமனை சுத்தி நிற்கக்கூடிய ஜனங்கள் எல்லாம் என்ன எதிர்பார்த்தாங்க? சீதை எப்படி இருக்காளோ தெரியலையே, சுமார் ஒரு ஆண்டு காலம் ஆச்சு, சீதை எப்படி இருக்காளோ தெரியலையே, எப்பேற்பட்ட இளவரசி, ஜனக மகாராஜனின் மகள், பூமியை களைந்த போது பூமியில் பூமாதேவி கொடுத்த ஒரு மகள், எவ்வளவு செல்லமா வளர்ந்த பிள்ளை, சின்ன வயதிலே அவளுக்கு திருமணம், சிறு வயதிலே திருமணமான அடுத்த நொடியே வனவாசம், வனவாசம் போல சில நாட்கள்லயே அடுத்தது களவு போயிட்டா, எங்கேயோ ஒரு கானகத்துல தவ வாழ்க்கை வாழ்ற, எப்படி இருக்காளோ தெரியலையே சீதை அப்படின்னு இந்த ஜனங்கள்லாம் அப்படி எதிர்பார்த்து இருக்கிறாங்க, சீதை எவ்வளவு துன்பப்பட்டு வருவா அப்படின்னு. அழைத்து வாருங்கள் சீதைன்னு சொன்ன ராம, அது விபீஷணன் போனான் படுபாவி. விபீஷணன் போய் சீதை கிட்ட சொன்னா, அம்மா குளித்து முடித்து பட்டாடை அணிந்து நீங்கள் ராமபிரானை காண வாருங்கள் சொல்லிட்டான். சீதா பிராட்டி விபீஷணன் சொன்ன வார்த்தையை நம்பி நன்றாக குளித்து சீவி அலங்கரித்து பட்டாடைகளை தரித்து உங்களை போல நல்ல டீ பிஸ்கட்லாம் சாப்பிட்டு எனர்ஜியா ராமனை பார்த்தோன்னா கட்டி தழுவணும், நம்முடைய ஒரு வருஷ பிரிவை அவங்ககிட்ட அழுது கண்ணீரால சொல்லணும்னு சொல்லி எனர்ஜி ஏத்திட்டு இப்படி அலங்காரத்தோட வர. இதே பாழா போன ஊரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அனுதாபப்பட்ட ஊரு, அவளை பார்த்ததும் பாத்தியா, உம் ஒரு வருஷம் இப்படி இருந்தப்பவே இந்த மோக்கில் வாராள இவ, அப்போ இவ்வளவு நாளும் ராவணன் கூட என்ன கூத்தடிச்சாலோ, என்ன குலாவிட்டு கிடந்தாலோ, இவனுக்கு மாப்பிள்ளை பிரிஞ்ச சோகத்துல வர மாதிரியா வரா, மாப்பிள்ளை இவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்த சோகத்துல வர மாதிரியா வரா, என்ன சோக்கா வரா பாரு, இவெல்லாம் ஒரு பொம்பளை. அப்ப இவ்வளவு நாளும் அந்த ராவணங்கிட்ட இவன் சந்தோஷமா தானே இருந்திருக்கா, குஷியா தானே இருந்திருக்கா அப்படின்னு இதே பாழா போன ஊரு பேசுது. எப்ப பேசுது? எப்ப பேசுது? ராமன் காலத்திலே பேசுது. அதனால இப்ப பேசுறதெல்லாம் நம்ம கேட்கணுமா காதுல? ராமன் காலத்திலே பேசுது.
ராமனுக்கு ராமன் காது கூடவா பேசுவாங்க? எல்லாருக்க பார்வையும் எண்ணமும் ராமனுக்கு புரியாதா? ராமனுக்கு புரியாதா இந்த ஜனங்க என்ன நினைக்குதுன்னு? ராமன் இதை பார்த்தார், ராமன் இதை கவனிச்சார். ஒரு நல்ல கணவன் எந்த இடத்துலையும் தன்னுடைய மனைவியை விட்டு கொடுக்க கூடாது. எந்த இடத்திலும் ஒரு மனைவி தன்னுடைய கணவனை விட்டு கொடுக்க கூடாது. ராமன் பார்த்தார், தன்னுடைய மனைவியின் கற்பை அவர் அப்பவே உணர்த்த துடித்தார். இந்த ஜனங்கள் இப்படி பேசுதே, விபீஷணமே சொன்னா, ராமன் சொல்லல அலங்காரப்படுத்தி கூட்டிட்டு வான்னு. தப்பு நடந்தாச்சு, ஆனா அந்த ஊர் பேசுது. ராமன் அவளை புனிதவதியாக இந்த உலகுக்கு காட்ட துடித்தார். அதனால் தான் ராமன் சொன்ன, ராமனுக்கு நல்லா தெரியும், நீ அக்னி பிரவேசம் பண்ணுன்னு சொன்னான். அவன் அக்னி பிரவேசம் பண்ணுன்னு சொன்னனால சீதை எரிஞ்சு போயிட மாட்டாங்கிறது ராமனுக்கு தெரியும், ராம சேனைகளுக்கு தெரியும், லக்ஷ்மணனுக்கு தெரியும், ஆஞ்சநேயருக்கு தெரியும், விபீஷணனுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஆதி காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் குருட்டு கண்ணோட வாழ்ற இந்த பாழ்பட்ட ஜனங்களுக்கு தெரியாது. இந்த ஜனங்க அந்த காலத்துல இருந்து இப்படிதான் இருக்கிறாங்க, இவங்க இப்படித்தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதை பத்தி அன்னைக்கு ராமனும் கவலைப்படல, கிருஷ்ணரும் கவலைப்படல, பகவான் யோகி ராம்சுரத்குமாரும் கவலைப்படல, அவரை தொடர்கிற நாமளும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ அக்னி பிரவேசம் செய்து வா அப்படின்னு சீதை சொன்னான். இந்த ஒரு வார்த்தையை புடிச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் உங்க ராமன் ஆனாலும் பொண்டாட்டிய தீல இறங்க சொல்லிட்டாம்ல, அப்புறம் என்ன உங்க ராமனை பெரிய அவன் வேண்டி பேசுறீங்க அப்படின்னு ஒரு கடவுள் மறுப்பு கொள்கை கொண்ட சில கூட்டம் இன்னைக்கும் பேசிட்டு இருக்கு. ஆனா ராமன் சொன்னது எதற்காக? இந்த ஊர்வாயை மூடுவதற்காக, தன்னுடைய மனைவி களங்கமற்றவள் என்பதை இந்த உலகத்திற்கு நிரூபிப்பதற்காக அக்னி பிரவேசம் செய்து வாழ். சீதை தன்னுடைய கணவனுடைய மொழியை அப்படியே ஏற்றுக்கொண்டு அக்னியில் பிரவேசம் செய்தாள். ராமாயணத்துல அவள் அக்னி பிரவேசம் செய்ததை எப்படி எழுதுறான்னா, அக்னி யாரு? அக்னி யாரு? காற்று யாரு? வாயு பகவான். மழை யாரு? வருண பகவான். அதே போல அக்னி யாரு? அக்னி பகவான். தீயே அக்னி பகவான் தான். சீதை அந்த அக்னியில் இறங்கியதுமே அவளுடைய கற்பு சூடு தாங்காமல், அவளுடைய ஞான தீயின் சூடு தாங்காமல் அக்னி பகவானுக்கே மேல கொப்பளம் வந்துருச்சான். பாரு, அவரே அக்னி பகவான். சீதை அந்த அக்னியில இறங்குறதோ அவளுடைய ஞான தீயின் சுடரொளி தாங்காமல், அவளுடைய கற்பின் தீச்சுடர் தாங்காமல் அக்னி பகவானுக்கே மேல தீ கொப்பளம் வந்துருச்சான். இப்போ அப்படியே உலகம் நம்பிச்சா இல்ல? அப்படியே உலகம் நம்பிச்சா இல்ல? ராமாயணத்துல கடைசியில் ஒரு வண்ணா துணி துவைக்கிற வரை சொல்லி காட்டுவான்.
அப்போ ராமன் இந்த உலகத்திற்கு தன்னுடைய மனைவி யாருன்னு காட்டுவதற்காக அக்னி பிரவேசம் பண்ண வைத்தார். ஆனால் ராமனுடைய மனைவி என்பதால் சீதாதேவி பெற்ற ஞான தீயால் அவள் அந்த அக்னி தேவனுக்கே அவள் பேர்னிங் இதை கொடுத்துட்டான். அவனுக்கு உடம்பே பொக்காலம் வந்துருச்சு, தீ பொக்காலம் வந்துருச்சு. அப்போ பகவான் யோகி ராம்சுரத்குமாரரை வழிபடுகிற நாம், அவருடைய திருவடிகளுக்கு சேவைகள் செய்கிற நாம், அவருடைய நாமத்தை விடாமல் ஜெபிக்கிற நாம் வெறும் பலனை எதிர்பார்த்து வணங்குதல் ஆகாது. சாமி நான் உனக்கு இதை செய்வேன், எனக்கு அதைத்தான். சாமி நான் உனக்கு அதை சொல்லுவேன், எனக்கு இதைத்தான். சாமி நான் உன் நாமத்தை பாடுறேன், எனக்கு அதைத்தான். இப்படி எதிர்பார்த்தல் ஆகாது. அவருடைய ஞான தீயை நாம் அடைய வேண்டும். அந்த ஞான தீயை நாம் அடைந்து விட்டோமானால் நம்ம கிட்ட ஏதாவது நெருங்குமா என்ன? நம்ம கிட்ட தீயது நெருங்குமா? கெட்டவைகள் நெருங்குமா? தீமைகள் நெருங்குமா? கண் திருஷ்டி, கண்பேறு, செய்வினைகள் ஏதாவது நெருங்குமா நம்ம கிட்ட? அந்த இடத்துக்கு தான் நாம முயற்சி பண்ணணுமே ஒழிய கேவலம் பேங்க்ல போய் லோன் கேட்கிற மாதிரி சாமி கிட்ட வந்து கேட்க கூடாது. அப்ப இதெல்லாம் கேட்காம எப்படி சுவாமின்னா, இதெல்லாம் கேட்காம எப்படி சுவாமின்னா, நீங்க அதனால தான் நான் திருப்பி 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 பல பேர் உங்களுக்கு உதாரணமா சொல்லிட்டு இருக்கேன். ஒண்ணு ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் விடாமல் அந்த நாமத்தை அவர் வைகுண்டத்துக்கு கூட்டவரும் நான் வரமாட்டேன், போயா நீ வேற. வைகுண்டத்துல போய் ராமநாமம் பாடுவாங்களா யாராவது? ராம பஜனை பண்ணுவாங்களா? ராமாயணம் பாடுவாங்களா? அங்க போய் எனக்கு என்ன வேலை, நான் அங்கேயே இருக்கேன். இங்கதான் சரக்கு விலையில பாடுவாங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன் அந்த பாட்டு இருக்கேன். சரக்கு விலையில ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமான்னு பாடுறாங்க. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்னு பாடுறாங்க. யோகி ராம் சுரத்குமார் பாடுறாங்க. நீ போயா வைகுண்டத்துக்கு, நான் சரக்கு விலையில உட்கார்ந்துருக்கேன்னு இங்க உட்கார்ந்துருக்கேன். அப்போ அந்த ஞான தீ, சீதா பிராட்டி உலகமே மெச்சும் பண்ணும் தாயாராக இருக்கிறாங்க. கேவலம் ராமன் கிட்ட அதையும் இதையும் பிச்சை எடுத்திருந்தா இந்த உயர்நிலையை அவங்க அடைந்திருக்க முடியாது. அப்ப நாம இந்த உயர்நிலையை, ஞான தீநிலையை நாம் அடையும் போது எல்லாம் தானாவே கிடைக்கும். ஆஞ்சநேயருக்கு என்ன கிடைச்சது? சிரஞ்சீவி பட்டம் கிடைச்சது, ஒரு நாள் மரணம் இல்லாத பெருவாழ்வு. சீதா பிராட்டிக்கு என்ன கிடைச்சது? என்றென்றும் பத்தினி தாயவள், அவளுடைய பேர் கிடைச்சது. என்றும் வணங்கும் இடத்தில் திரு தாயாக உட்கார்ந்திருக்கிறாள். சத்தியம். அப்ப நாம் ஒவ்வொருவரும் பகவானை பிச்சை எடுக்கும் இடமாக நாம் பார்க்காமல், நாம போய் பிச்சை எடுக்கிற இடமாக பார்க்காமல், எனக்கு ஞானத்தை தா தகப்பா, என் தந்தையே எனக்கு ஞானத்தை தா. ஞானத்தை யார் மூலமா தருவார்? ஆ, சத்தியம். ஞானத்தை ஒரு குருவின் மூலமாக தருவார். அந்த குருவை ஏற்றுக்கொள்ள முடியாத பலர், தாங்கிக் கொள்ள முடியாத பலர் தான் இன்னைக்கு இந்த இடத்துல காலியா இருக்கிறாங்க.
பகவான் ஒரு குரு மூலமா தான் ஞானத்தை தருவார். அந்த ஞானம் உங்களுக்கு என்ன கரண்டில அப்படியே தேன் எடுத்து புகட்டுற மாதிரி இருக்குமா? தேன் அப்படி கோரி கோரி வாயில விட்டுற மாதிரி. பல நேரம் கசப்பாகவும் இருக்கும், பல நேரம் சாப்பிட்டா அலர்ஜியும் வரும், சில நேரங்கள்ல தான் தித்திப்பா இருக்கும். எல்லாவற்றையும் ஞானமாக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நீ பகவானுக்கு தொண்டனாக இருக்க முடியுமே ஒழிய, நான் எப்போதும் எனக்கு அதைத்தான் தரணும், அதுன்னா நான் சந்தோஷமா இருப்பேன்னு தான் இருக்க முடியாது. நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி பகவான் இன்னும் சிலரை போதும் சொல்லிடுவார். நிச்சயமாக போதும், நாம இனி இந்த பிச்சைக்காரனை பார்க்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவார். சொல்லிட்டார், இன்னும் சொல்லுவார். வருபவர்கள் பாக்கியசாலிகள். நான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் உணர்த்துவதுதான், பகவானிடம் போய் பிச்சை எடுக்க ஆசைப்படாமல், இறைவா, ஏக பரம்பொருளே, எம்பெருமானே, எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு ஆயிரம் துன்பங்கள் இருக்கு, எனக்கு ஆயிரம் நோய்கள் இருக்கு, என் வீட்டுல நிம்மதி இல்லை, என் உடம்பில் ஆயிரம் வலிகள் இருக்கு, ஆனாலும் ஒரு நாள் கூட தவறாமல் உனது திருவடிகளுக்கு சேவை செய்ய எனக்கு வருவதற்கு வரம் தான். ஒரு நாள் கூட இந்த உடம்பிலிருந்து உயிர் பிரியும் வரை இந்த சேவையை எனக்கு நின்றுவிடக் கூடாது. என் காதுகள் கடைசி உயிர் பிரிந்து கடைசி நொடி வரை என் காதுகள் கேட்கும் வரை உன் நாமத்தை கேட்கின்ற பாக்கியத்தை தான். சாரி, மன்னிக்கவும். என்னுடைய வாய் கடைசியாக மூடும் வரை உனது நாமத்தை பாடுகின்ற பாக்கியத்தை எனக்கு வரமாகத்தான் பகவான். இதைத்தான் நான் ஒவ்வொருவரும் கேட்கணும். இதைத்தான் பகவான் ஒவ்வொருத்தரும் கேட்கணும். இதை நீங்கள் அவரிடமிருந்து வரமாக பெற்று விட்டால், இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் வரமாக வாங்கி விட்டீர்களானால், நீங்களும் சீதா பிராட்டி தான், நீங்களும் ஆஞ்சநேயர் தான், நீங்களும் விபீஷணன் தான், நீங்களும் லக்ஷ்மணன் தான். அந்த இடத்துக்கு ஆசைப்படுங்க நான் சொல்றேன். இதுல என்ன தப்பு இருக்கு? அந்த இடத்துக்கு ஆசைப்படுங்கப்பா. கேவலம் கிட்ட ஒரு ரூபா இப்ப காணிக்க வச்சுட்டு அங்க போய் பத்து ரூபா எனக்கு கிடைக்குதுன்னு ஆசைப்படாதீங்க. அது நிரந்தரம் இல்லை. நிலையான இடத்திற்கு, தெய்வத்தின் அடுத்த இடத்திற்கு நாம் ஆசைப்படுவோம். அவரிடத்து அதையே வேண்டுவோம். அதை பெற்றுவிட்டோம் ஆனால் இந்த பூலோகத்தில் எல்லாமே நமக்கு தூசு மாதிரி, அல்ப மாதிரி. வலியா வலிச்சுட்டு போட்டு இப்ப நமக்கு என்ன, நோயா நொந்துட்டு போட்டு இப்ப எனக்கு என்ன, எல்லாம் என் தகப்பன் பார்த்துக்குவான், அவன் பார்த்துக்குவான். அப்படி நினைப்பதால் தான் இயலாத பொழுதும் இந்த இடத்துல நின்று இவ்வளவு நேரம் பணி செய்யறதுக்கு அடியனுக்கு அந்த பாக்கியத்தை தந்திருக்கார். ஒரு வீம்பு விட்டுறக்கூடாது, ஒரு நாள் கூட விட்டுறக்கூடாது சாமி. நாம் அவருடைய பணிவிடை செய்யணும். இன்னும் எவ்வளவு நாள் நாம இருப்போம்? அதை யார் மூலமா உணர்த்துவார்? சந்திராபாய் மூலமா உணர்த்துவார், அப்போ அவர் உணர்த்துவதை உணரும் லெவலில் நாம இருக்கணும். எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் யாருக்கும் கிடைக்காத கிடைப்பதற்கரிய மாணிக்கம், கிடைப்பதற்கரிய வைடூரியம், எப்பிறப்பில் செய்த பாக்கியமோ நாம இப்பிறப்பில் அவரை கண்டு அடைந்திருக்கிறோம். ஏராளமான பக்தர்கள் அவருடைய அருள் பெற்று வெளியூர்கள் எல்லாம் ஜொலிக்கிறார்கள். நாமும் ஜொலிப்போம், இங்க இருக்கிற எல்லோரும் ஜொலிப்போம். அதுவரை பொறுமையாக இருந்து பகவானுக்கான பணிவிடைகளை நாம் செய்ய வேண்டும். மற்ற எங்குமே கிடைக்காத வாய்ப்புகளை இங்கே இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் உங்களுக்கு வழங்குகிறது. எல்லா இடத்துலையும் நீங்க வாய் பொத்தி கை கட்டி நீங்க வேடிக்கை தான் பார்க்கணும். அங்க செய்வாங்க, நீங்க பார்த்துட்டு இருக்கணும், அவ்வளவுதான். ஆனா அங்க இன்னைக்கு தாமோதர மாதம் இறுதி நாள், நவம்பர் ஐந்தாம் தேதி. இன்று தாமோதர மாதம் இறுதி நாளிலே பகவானுக்கு நிறைந்த பௌர்ணமி தினத்திலே அவருக்கு பௌர்ணமி பாத பூஜைகளும் அபிஷேகங்களும் தாராளமாக செய்து அவரை மகிழ்வித்து அன்னாபிஷேகத்தில் அவரை அன்ன அரசராக அவரை அமர்த்தி வைத்து உங்கள் திரு கைகளாலே அவருக்கு மங்கள ஆரத்தி காட்டுகின்ற ஒரு பெரிய பாக்கியத்தை இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் உங்களுக்கு வழங்கி இருக்கிறது. இதே நாள் இந்த நேரம் நீங்க கும்பகோணத்திலேயோ தஞ்சாவூர் பெரிய கோயில்ல இருந்தா கூட அங்க லட்சத்துல ஒரு ஆளாக தூரத்துல உட்கார்ந்து வாயை தான் பார்த்துட்டு இருக்கணும். ஆனா இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு இன்று வந்திருக்கிற எல்லோரும் புண்ணிய ஆத்மாக்கள். ஏக இறைவனாம் எம்பெருமான் ஈஸ்வர அம்சம் யோகி ராம்சுரத்குமாருக்கு உங்கள் கைகளாலே அன்னாபிஷேகம் செய்து, உங்கள் கைகளாலே எல்லா அபிஷேகங்களையும் செய்து, உங்கள் கைகளாலே அலங்காரம் செய்து, உங்கள் கைகளாலே மங்களாரத்தி காமித்து வணங்கி வழிபடுகிற ஒரு பெரிய பாக்கியத்தை இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் சரக்கல் விளையிலே உங்களுக்கு நல்கி இருக்கிறது. அப்போ இப்ப நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். ஆயிரம் குறைகள் நமக்கு இருக்கும், ஆயிரம் குறைகள் நமக்கு இருக்கும். அதை மட்டுமே நீ பெரிதாக நினைப்பாயானால் இந்த அருள் உனக்கு பெரிதாக தெரியாது. இதை நீ பெரிதாக நினைப்பாயானால் அது எல்லாம் மண்ணாங்கட்டி மயிரே போச்சு அப்படி தோணும். அப்ப எதை நீ பெரிதாக நினைக்க வேண்டும் என்கிறது தான் முக்கியம். நான் எப்பிறப்பிலோ செய்த பாவத்தெல்லாம் என்ன தொலைச்சிட்டு இருக்கேன், அதுக்கு இப்ப என்ன? ஆனா இனி ஒரு பிறப்பு எனக்கு இத்தகைய துன்பங்களை தராது, அதற்குண்டான பாக்கியத்தை எனக்கு இறைவன் இங்கே அழுகுகிறார். இனி எனக்கு வலி இல்லாத ஒரு வாழ்க்கை வரும், இனி எனக்கு பிணி இல்லாத ஒரு வாழ்க்கை வரும், இனி எனக்கு கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை வரும், இனி எனக்கு துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை வரும். அதற்கான முதலீட்டை நான் இங்கே யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில் நான் செய்து கொண்டிருக்கிறேன். இறைவன் எனக்கு இந்த வாய்ப்பை நல்கியிருக்கிறார். இந்த வாய்ப்பை நான் விடவே மாட்டேன். பற்றி கொண்டேன் உந்தன் பாதங்களை இனி விட்டிடவே மாட்டேன். அது மட்டும்தான் நீ வச்சுக்கணும். யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார். ஜெயகுருராய. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத்.
வீட்டுக்கு கிளம்புறவங்க வாங்கம்மா, மற்றவங்க.